அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து மார்க்கெட்ல என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத பேசலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நம்ம வந்து எந்த ஸ்டாக்ஸும் விற்கிறதுக்கோ வாங்குறதுக்கோ செபி ரூல்ஸ் பிரகாரம் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி உங்களோட செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன? ஒரு நாள் வந்து ஏறுது, அப்படியே இறங்குது, அப்படிதான் போய்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்ப இன்னைக்கு வந்து நல்லா பாசிட்டிவா தான் முடிஞ்சிருக்கு. இதை பத்தி பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்ன நேத்து பாத்தீங்கன்னா அப்படியே இருபத்தஞ்சு உடச்சு கீழே போற மாதிரி கிட்ட வந்துருச்சு. திருப்பி இன்னைக்கு மறுபடியும் அப்படியே ஏறிடுச்சு. ஸோ இப்படி ஏறி ஏறி இறங்கிக்கிட்டு இருக்கு. என்ன நிலவரம் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுங்க சார்.
பொதுவா மார்க்கெட்டோட இன்னைக்கு நிலவரம் அப்படின்றது குளோபல் மார்க்கெட்டை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா யூஎஸ் மார்க்கெட் வந்து நேத்தி பொறுத்த வரைக்கும் ஒரு நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது டவ் ஜோன்ஸ்ல பெரிய மாற்றம் இல்லாமல் முடிந்தாலும் கூட நாஸ்டாக் மிகப்பெரிய வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ முக்கியமா இது உலக சந்தையினுடைய நிலவரத்தின் தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அடுத்தடுத்து எஸ்என்பி ஃபைவ் கூட ஓரளவுக்கு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. ஆனா நாஸ்டாக் ஒரு பர்சன்டேஜ் மேல ஏறினது சாதகமான அம்சம். ஐடி கம்பெனிகளுக்கு சாதகம் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கடுத்து ஆசிய சந்தைகள்ல பெரும்பான்மையான சந்தைகள் எல்லாம் ஏறி துவங்கி ஏறிய முடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஆஹ் குறிப்பா சொல்றதா இருந்தாக்கா நமக்கு ஜப்பான் சந்தை ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்தை கொடுத்திருக்குது. அது வந்து தாய்வான் சந்தையும் மிகப்பெரிய வலிமையான ஒரு ஏற்றம், கூடவே ஷங்கை அப்படின்னு சொல்லக்கூடிய சீன சந்தை வலிமையான ஏற்றத்தை கொடுத்திருக்கு. அதே சமயம் முழுமையாக எல்லா சந்தையும் ஏறிச்சு சொல்ல முடியாது. குறிப்பிட்ட சில சந்தைகள், ஹாங்காங் சந்தையை பொறுத்த வரைக்கும் மார்ஜினலி டவுன், சிங்கப்பூர் சந்தை மார்ஜினலி டவுன், மற்றபடி எல்லா சந்தையும் ஏறி முடிஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் ஐரோப்பிய சந்தைகள் துவங்கி வியாபாரம் ஆயிட்டு இருக்கு, ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. பிரான்ஸ் சந்தையான ரெண்டு சந்தைகள் கேக்கட்டும் இல்ல ஜெர்மன் சந்தையான வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. ஆனா அதே சமயம் ஃபுட்ஸின்னு சொல்லக்கூடிய இங்கிலாந்து சந்தை சற்றே இறங்குமுகமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக ஒட்டுமொத்தமாக குளோபல் மார்க்கெட்ஸ்ல வந்து ஒரு பாசிட்டிவ் சுச்சுவேஷன் இருக்கிறது அப்படின்றது ஒரு முக்கியமான காரணமா எடுத்துக்கலாம். கூடவே எஃப்ஐஐஸ் சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் இது வரைக்கும் நம்ம அப்படின்றவங்க கடந்த ரெண்டு நாட்களாக வாங்குபவர்களாக இருக்கிறார்கள். ஆஹ் முந்தானத்து கொஞ்சம் டீசென்டான ஒரு பர்ச்சேஸ் அப்படின்னு பார்க்கலாம். நேற்றுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பையிங் இல்லை, ஆனா அவங்க விற்கலன்றது ஒரு ஆறுதலான ஒரு விஷயம். ஆக இந்த ரெண்டு விஷயங்களுமே சந்தைக்கு வந்து ஒரு ஊக்கமூட்டுவதாக இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். இது ஒரு பக்கம் நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து ஒரு கட்டத்துல அவங்களுடைய விற்பனையின் அளவு கூடுதலா இருந்த கட்டத்துல இருந்து இப்போ வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா மட்டும்தான் நெட் சேல்ஸ் பொசிஷன் காட்டிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால கண்டிப்பா டிஐஸோட தொடர் வாங்குதல் அப்படின்றது நம்முடைய சந்தைக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதா எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டாவது காலாண்டு முடிவுகள் கியூ டூ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அப்படின்றதும் எல்லாருக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஆனா ஜென்ரலா என்ன சொல்றாங்க அப்படின்னா இது வந்து ஒரு மியூட்டட் கியூ டூவா தான் இருக்கும். மியூட்டட் சொல்லும்போது பெரிய அளவில் லாபத்தை காட்ட முடியாத ஒரு சூழலை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்தாலும் கூட பொதுவாகவே எல்லாருக்குமே ஒரு என்ன எதிர்பார்ப்பு இருக்கு, ஏற்கனவே பீட் அண்ட் டவுன் ஸ்டாக்ஸ்க்குலாம் இது ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமா ஏதாவது நடக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பா டிசிஎஸோட ரிசல்ட்ஸ் இன்னைக்கு வந்திருக்கு after the market hours. Market ஹவர்ஸுக்கு முன்னாடி வந்திருந்தா அதனுடைய ப்ரைஸ்ல அது பிஹேவ் பண்ணியிருக்கும், மாறி இருக்கும், ஒரு ஏற்றமோ இறக்கமோ. ஆனா ரிசல்ட் வந்தது வந்து மார்க்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம்னு சொல்றதுனால இந்த ரிசல்ட்டோட நிலவரம் அப்படின்றது எல்லாருமே வந்து டிசிஎஸ் வந்து மோசமான நிலைமையில இருக்கு, நிறைய பேர் லே ஆஃப் பண்ணிட்டே இருக்கிறாங்க, பெருமளவு பாதிக்கப்படும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமையில தான் டிசிஎஸ் இருக்கு. அதை ஒட்டி தான் அதனுடைய விலையும் மிகப்பெரிய அளவுல இறங்கி இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இந்த நிலைமையில டிசிஎஸோட ரிசல்ட்ல குறிப்பா லாபம் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா சுமார் ஒரு சதவீதம் என்ற அளவுக்கு அந்த லாபம் கூடியிருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் கரெக்டா சொல்றதா இருந்தா. அதே மாதிரி சேல்ஸ் அப்படின்றது டூ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் கூடியிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இது வந்து பெரிய அளவுல ஒரு ஏற்றம் ஆஹ் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த ஷேரோட விலை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை அடைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆஹ் ஸோ அதை அதை கணக்கில் எடுத்துக்கிட்டு பார்க்கும்போது இப்போ வந்திருக்கிற ரிசல்ட் வந்து இந்த விலையை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவ்வளவு மோசம் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துலதான் நம்ம அதை இருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதனால நாளைக்கு மார்க்கெட்டு துவங்கும் போது டிசிஎஸ்க்கு வந்து கொஞ்சம் சாதகமாக துவங்கலாம். ஏன்னா நாலாயிரம் ரூபாயிலிருந்து எங்க வந்தாச்சு, மூவாயிரம் ரூபாய்க்கு வந்தாச்சு இல்லையா? இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலான ஒரு இறக்கம் கூட நம்ம சொல்லலாம் உச்சத்துல இருந்து. அதனால இதுல வந்து ஒரு புல் பேக் ரேலி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இப்ப இருக்கக்கூடிய மூவாயிரத்தி அறுபது ரூபாயில இருந்து மெல்ல மெல்ல மூவாயிரத்தி நானூறு ரூபா நானூத்தி முப்பது ரூபா நோக்கி கூட அது நகர்வதற்கான வாய்ப்பு இருப்பதா பொதுவா நம்ம பார்க்கிறோம். இது வந்து ஒரு அசஸ்மெண்ட் தான், டெக்னிக்கலா ரெக்கமெண்டேஷன்ஸ் எதுவும் கிடையாது. இது வந்து நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளின் அடிப்படையில அடுத்து எதை நோக்கி விலைகள் வந்து நகர வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பார்க்கிறோம். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, நம்ம சந்தை அப்படின்றது முழுக்க முழுக்க இப்போதைக்கு டெக்னிக்கலா நம்ம சொல்றதா இருந்தா நிப்டியை பொறுத்த மட்டில் நிப்டினுடைய இன்னையோட நகர்வு அப்படின்றது ரொம்ப சாலிடா பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்குது அப்படின்றது ஒரு சாதகமான அம்சம். நல்ல ஒரு யூட்டர்ன் எடுத்து கிட்டத்தட்ட அதனுடைய அந்த லோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியா இந்த இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறு கிட்ட இருந்து ஏற ஆரம்பிச்சு இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி எண்பத்தொன்னு இருநூறு கிட்ட வந்திருக்குது நம்ம பாக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூத்தி ஐம்பது அறுநூறு பாயிண்ட்டுக்கான ஒரு தொடர் ஏற்றம்.
ஸோ இந்த ஏற்றம் அப்படின்றது நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வந்தோம். இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறு ரேஞ்சில் வந்து அதுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னோம். இப்போ அங்கதான் தடுக்கப்பட்டு ரெண்டு நாளா இறங்குச்சு. இப்போ மூணாவது நாள் என்ன பண்ணிருக்கு, வலிமையான ஒரு ஏற்றம் நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு நாளோட இறக்கத்தை அது வந்து நல்லிஃபை பண்ணியிருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஒருவேளை நாளைக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி இரநூறுக்கு மேல ஏற ஆரம்பிக்கும் போது அடுத்த கட்ட ஒரு ஏற்றம், ஏற்றம்னா இன்னொரு இரநூறுல இருந்து இருநூத்தி ஐம்பது பாயிண்ட் ஏறலாம், அதிகபட்சம் முந்நூறு. ஏன் சொல்றோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது இங்க வந்து ஹெவி செல்லிங் ப்ரெஷர் இருக்கு. ஸோ அந்த இடத்தை உடைக்காத வரைக்கும் சந்தையானது இது வந்து இடைக்கால ஏற்றம் அப்படின்றது மட்டும்தான் எடுத்துக்கணும். குறுகிய கால முதலீட்டாளர்கள் அந்த இருபத்தி அஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து நானூத்தி ஐம்பது ரேஞ்ச் வரும்போது கொஞ்சம் ப்ராஃபிட் எடுக்கிறது நல்லது.
Okay sir. Sir இப்போ வந்து இன்னொரு நம்ம டெய்லியுமே இன்னொரு அப்டேட்டும் கொடுக்க வேண்டியதா இருக்கு இந்த கோல்டு சில்வர். ஏன்னா வந்து கோல்டுக்கு நிகரா வந்து சில்வரும் நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க, சில்வரை பாருங்க சில்வர் பாருங்க, அதுக்கேத்த மாதிரி சில்வர் இன்னைக்கு வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த கோல்டும் சில்வரும் அப்படி போட்டி போட்டு ஏறத்துக்கு காரணம் என்ன சார்?
முக்கியமான காரணம் அப்படின்றது நம்ம ஏற்கனவே திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிற காரணங்கள் இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ், முக்கியமான நாடுகளுடைய மத்திய வங்கிகள் எல்லாமே கோல்டை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு ஏன் வாங்குறாங்கன்னு சொல்லும்போது அவங்க வந்து டாலருக்கு மாற்றாக கோல்டை கன்சிடர் பண்ணி அவங்க வந்து to safeguard their interest against dollar, அதுக்காக இதை வாங்கி குவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றதும். ஸோ இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு அப்படின்றது வந்து பொருளா சுத்தி நம்ம உலகத்துல நடக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு நிச்சயமற்ற தன்மை, மந்த நிலைமை, ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல வரக்கூடிய மாற்றங்கள், குறிப்பா நிறைய சுத்தி சுத்தி நடக்கக்கூடிய அந்த வார் ரிலேட்டட் திங்ஸ் எல்லாமே என்ன சேர்த்து சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மை தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. குறிப்பா அமெரிக்காவுடைய இந்த டேரிஃப் விவகாரங்கள்லாம் எந்த மாதிரியான இம்பாக்டை அந்த நாட்டுடைய பொருளாதாரத்துல ஏற்படுத்துன்றது வரக்கூடிய சில நா சில மாதங்கள்ல தெரிய வரும்னு சொல்றாங்க. அதாவது விலை இந்த டேரிஃப் எல்லாம் கடைசியில யார் போய் தலையில விடியும் அப்படின்னா கன்சியூமர் தலைமையில தான் விடியும். இப்போ அங்க வந்து அவங்க அவங்களுக்கு இன்ஃபிளேஷன்றது கூடி அது வந்து பொருளாதார மந்தநிலை நோக்கி தள்ளலாமோ அப்படின்ற ஒரு கேள்வியும் கூடவே எழுகிறது. அதனாலதான் தங்கத்தில் முதலீடு அப்படின்றது இன்னும் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் வரக்கூடிய நாள்ல டாலரோட பிஹேவியரே நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு பார்க்கணும். அது மாதிரி ஃபெட்டோட இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்றதையும் நம்ம கணக்குல எடுத்துக்கிட்டு பார்க்கணும். இதெல்லாம் நிகழ்ந்தால் டாலர் வீக் ஆகுது, ஃபெட் தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ண முன் வராங்க அப்படின்னா தங்கமும் வெள்ளியும் தொடர்ந்து ஏறுவதற்கான வாய்ப்பு. பொதுவாக தங்கம் அப்படின்றது ஒரு சேஃப் ஹெவன் அப்படின்ற பாயிண்ட் ஆஃப் வியூல சொன்னாலும் கூட சில்வர்ன்றது அந்த ஒரு வலிமையுடன் கூட இண்டஸ்ட்ரியல் அப்ளிகேஷன்ல நிறைய வர்றதுனால அதனுடைய தேவை என்பது கூட ஆரம்பிச்சிருக்கு. நான் ரெண்டு ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ஆஹ் இந்த மாதிரி நீங்க தங்கத்துல முதலீடு பண்றதை விட சில்வர்ல முதலீடு பண்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஜூன் மாசம்னு நினைக்கிறேன். ஜூன் மாசம் பாத்தீங்கன்னா பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் எம்சிஎக்ஸ்ல பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்தது. ஒரு கிலோ வெள்ளி எம்சிஎக்ஸ்ல வந்து தொண்ணூத்தி ஆறாயிரத்துல வியாபாரம் ஆயிட்டு இருந்தது. ஏறக்குறைய ரெண்டுனோட விலையும் ஒரே இடத்துல இருந்தது. இப்ப தொண்ணூத்தி ஆறாயிரத்துல இருந்து தங்கம் தொடர்ந்து ஏறிட்டு தான் இருக்கு, இப்பவும் ஏறிட்டு தான் இருக்கு. அது கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் இருபத்தி நாலாயிரம் இந்த ரேஞ்சை நோக்கி அது வந்துட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ தங்கத்தினுடைய ஏற்றம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலாக இருப்பதாக சொல்வதாக இருந்தால், வெள்ளியினுடைய ஏற்றம் அப்படின்றது ஐம்பது சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றத்தை பார்க்கிறோம். இப்போ தங்கம் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி சில்லறையில வியாபாரம் ஆயிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஸோ வெள்ளி வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தை தொட்டிடுறதை நம்ம பார்க்கிறோம். ஆக தங்கத்தை விட குறுகிய காலத்தில் டபுள் இரண்டு மடங்கு லாபத்தை கூட்டி கொடுத்திருப்பதாக பார்க்கிறோம். இன்னும் எல்லாம் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இந்த குதிரைகள் ஓடுற வரைக்கும் நம்ம வாங்குற அளவா இருக்கணும். எப்ப பிரேக் போட்டு திரும்புதோ அப்போ சினாரியோ நம்ம ரீலுக் பண்ணுவோம். இப்போதைக்கு எல்லா இறக்கங்களிலும் நம் தங்கம் வெள்ளியும் வாங்குபவர்களாகவே இருப்பது நல்லது.
Okay sir. So இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன நடந்திருக்குன்னு சார் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, பார்த்து கவனமாக முதலீடு பண்ணுங்க. சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் பற்றியும் சொல்லிடுங்க சார்.
கண்டிப்பா. ஸோ அடுத்து அப்படின்றது வந்து நம்முடைய M S M master stock market program. இந்த ப்ரோக்ராம் மூலமா அவங்களோட லாங் டேர்ம் கோல் ரிட்டையர்மெண்ட் அப்போ எப்படி ஒரு கணிசமான நம்ம கார்பஸை தயார் பண்ணணும், எப்படிப்பட்ட போர்ட்ஃபோலியோ உருவாக்கணுறதுக்கான பயிற்சி வகுப்பு, கூடவே ஒரு ரெகுலர் இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கும் ஷார்ட் டேர்முக்கு எப்படி ப்ளே பண்ணணும் அப்படின்றதையும் நம்ம கத்துக்கிறோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ் ரெண்டுமே கத்துக்கிறதுனால ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணணும், எப்போ வாங்கணும், எப்போ விற்கணுன்றதை அவர்களாவே முடிவு எடுக்கும் நபராக மாறுவார்கள். இந்த நிகழ்ச்சி ஆன்லைன்ல தமிழ்ல தான் எடுக்கிறேன். இரவு ஒன்பது எட்டு மணிலேருந்து ஒன்பது மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம். அதே மாதிரி அடுத்த வாரம் எஸ்எஃப்எல் வகுப்பும் ஸ்டார்ட் ஆகுது, ஸ்டாக் மார்க்கெட் ஃபார் லிவிங். இது இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி பிஹேவ் பண்றாங்கன்றதை ஸ்டடி பண்ணி ஒரு ட்ரேடராகவும் இன்வெஸ்டராகவும் எப்படி சக்சஸ்ஃபுல்லாக இருக்குன்றதை லைவ் மார்க்கெட்ல நம்ம வந்து பத்துலேருந்து பன்னெண்டு மணிக்கு மண்டே டு ஃப்ரைடே நான்கு வார காலம். இது ஒரு mentorship program.
Okay sir. So இந்த கிளாஸ் ரெண்டுமே உங்களுக்கு வந்து இமிடியேட்டாக வந்துக்கிட்டே இருக்கு ஒவ்வொரு வாரமும். நீங்கள் எந்த கிளாஸில் உங்களுக்கு ஆப்டாக இருக்கோ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணால் கூட ஓகே. அண்ட் டிவிடிஸ் கூட கிடைக்குது. என்னால் வந்து கிளாஸை வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியாது, நான் என் இஷ்டத்துக்கு கொஞ்சம் வீட்டில் உட்காந்து டிவிடிலேயே பார்த்துக்கிறேன் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அதையும் வந்து வாங்கிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.